எங்கள் வீட்டில் மறுபடியும் இல்லை கிழக்கு மறுபடியும் இல்லை வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது மருமக ஃபோன் பண்ணேன் கிடச்சிருப்போம் கிடச்சி அடுத்தபடி அப்படிங்கிற ஃபோன் பண்ண இவரது அப்படின்னு சொன்னாங்க அடுத்தபடி மரபு கூட இந்த மாதிரி சொன்னாக்க ஃபோன் பண்ணி முதல்ல உண்மையே வந்து அவநம்பிக்கையாக தான் இருந்தது அதாவது அடுத்த மட்டும் சொல்லலாமா வேணாமா இது உண்மையாக இருக்குமா நம்ம வீட்டில் என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எனக்கு வந்து நான் நம்மளை நம்மளங்கிறதுல அவநம்பிக்கை கொஞ்சம் இருந்தது என் கிட்ட அப்படி நினச்சிட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தால் காட்டலாமா செல்லை காட்டலாமா எங்கள் நாதராக பக்கத்துலேயே இருக்குது அதுக்கிட்ட காட்டலாமா இல்லை எதனால் கிண்டல் பண்ணுவாங்களோ நம்ம காட்டினா நம்ப மாட்டாங்களோ அவங்க சாமிக்கு வந்து ஒரு விழுக்கணர் காயில் நம்ம அடுத்த கொண்டு வந்து நம்மளுக்கு கிண்டல் பண்ணக்கூடு அப்படின்னு நான் வந்து யாருக்குமே சொல்லலை அப்புறம் ஒரு காமனாக இருக்க பையன் ஃபோன் பண்ணான் என் மகன் ஃபோன் பண்ணான் ஆமா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பாட்டில் நான் போட்டல அந்த வாட்ஸ்அப்பில் காட்டும்போது கொஞ்சம் குறையாது பாட்டில் என்ன அப்போ பையன் ஃபோன் பண்ணி அம்மா இந்த மாதிரி கொஞ்சம் குறையாக இருந்ததும்மா என்ன பாட்டேன் இப்போ அது நிறைஞ்சி வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே நாம் வந்து இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கை இது இருந்தனே இதை யார்கிட்டயும் காட்டக்கூடாது காட்டினா அவங்க கிண்டல் படுத்தாமல் கெட்டமோ இது சாமிக்கு ஒரு கெட்ட பேரு தானே இது நம்ம அடுத்த கிண்டல் படம் உள்ள கண்டிப்பா நான் பிக்க நம்ம அவநம்பிக்கை இதெல்லாம் மனசுலேயே கூட இருக்கா பறவை அடுத்த பிறந்த அது ஒரு கேள்விக்குடியாக வந்தால் அடுத்த அதை விமர்சனம் பண்ணக்கூடாது ஆனாலும் நான் யார்கிட்டயும் காமிக்கு அவங்க சொல்லவே இல்லை காட்டவே இல்லை ஆனால் பையன் வந்து ஃபோன் பண்ணான் கொஞ்சம் குறையா இருந்தது என்ன இப்ப பாட்டுக்குள்ள அவங்க போது சந்தியா இப்ப எனக்காகத்தான் இந்த அவநம்பிக்கை இருந்தது என்னை வந்து நம்ப அப்படின்னா திருப்பி என் பையன் போன் பண்ணது மூலமாக கடவுள் இருக்கு எனக்கு உணர்த்துறாரு அப்படின்னு நான் அப்ப இது வரைக்கும் நான் கோயிலுக்கு வந்ததில்லை மர மறுபடியும் வந்திருக்கிறேன் கோயிலுக்கு நான் வந்ததில்லை என் தங்கச்சென்னு குறைந்த நம்ம கூட்டு குறக்கணி பிறக்கிற அப்படின்னு சொன்னாக்க இது வரைக்கும் நான் இன்ன வரைக்கும் நான் கோயிலுக்கு வரல என்ன ஒரு நான் வந்து கோயிலை வந்து நான் சொல்லணும் திருப்பி என்னுடைய வேண்டுதல் ஒன்று இருக்குது கடவுள் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்று தரணும்னு சொல்லி கடவுள் நான் வேண்டிக்கிறேன் அந்த வேண்டதில் நிறைவேறக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து சந்தியாப்பூர் கோயில் நம்ம சாப்பிட்டு சொல்லிருந்தோம் நான் வார வாரம் சரியாக பொறுப்பிட்ட வந்து வேண்டிக்குவேன் என் மாம்தாக மாமத்தாக தான் நான் வேண்டிக்கிறேன் ஆனால் என்னால் வந்து வாரம் வாரம் வரும்போது எல்லாமே நே போன வாரம் நே வியாழக்கிழமை கூட நேற்று கூட நான் அது ஒரு கரெக்டாக ஒரு மணிக்கு போய் சந்தியாவது பிற என் மகனுக்கு நல்லபடியாக ஒரு குழந்த பாய் தேங்கும்போது நான் வேண்டிகிட்டு வந்தேன் ஆனால் நான் நினச்சி பார்க்கல என் வீட்டில் இது மாதிரி நடக்குங்கிறது ஆனால் காலையில் எங்கள் சே மருமக சொன்ன ஒரு பாடுதான் நான் பார்த்தேன் பார்த்துட்டா அரை பாட்டு தான் இருந்தது ஆனால் இப்போ போய் நிறையா என்ன வடிஞ்சு சொல்லிட்டு கிளியில் ஒரு ஆக்ரமிக்கு இருக்குது அந்த ஃபாதர்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி ஃபாதர் நீங்கள் வந்து பாருங்கள் ஆனால் எங்களுக்கு நம்பாமல் இருக்க ஆனால் வந்து பாருங்கள் அப்படிங்குற இருக்கிறப்ப என்ன வடிச்சுட்டு தான் இருக்குது சந்தியாக பொழுது கோடாமல் போட நன்றி என் பேர் ரிசியா நாங்கள் மாரம்பாடியில் வந்து இப்போதிக்கி குளிருக்கிறது தாடி கும்பலை நாங்கள் சந்தியாக பழம் நம்பி வாரம் வாரம் டெய்லி வருவோம் வந்து இந்த எண்ணெய் வாங்கி நம்மளுக்கும் ஒரு காட்சிக்கு விற்பாங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வாங்கினோம் இல்லை எப்பயுமே நான் ஜமா பண்ணி எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எண்ணெய் தான் நாங்கள் தூங்குவோம் லைட்டாக ஒரு டப்பாவில் வச்சுருந்தப்ப கீழே லைட்டாக இருந்துச்சு ஒரு நம்பிக்கையாக சரி இதாக இருக்குமோ இல்லை இருக்குமோன்னு ஒரு நம்பிக்கையாக இது இல்லாமல் தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலை அதுக்கப்புறம் நேற்று சொன்னேன் முந்தாணியத்து கூட அந்த டப்பாவை சுற்றி தான் எடுத்து நாங்கள் என்ன தடவ அந்த கீழே கூட எடுக்க ஓப்பன் பண்ணி எடுக்கலை அப்புறம் நேற்று ஃபுல்லாக அந்த டப்பா ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒரு சில்வர் கிண்ணியில் வச்சோம் காலையில் எடுத்து பார்க்குறோம் கொஞ்சம் இருந்துச்சு டப்பால் ஃபுல்லாக இருந்துச்சு மூடி மூடுற சைஸ் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மூடி ஃபுல்லாக இருந்துச்சு அதுக்கப்புறம் பார்த்துட்டு இப்போ கிண்ணியில் வழிஞ்சு இருக்குது சந்தியாப்பூர் எங்கள் கூட இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான்